அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam புஷ்பாவின் samayal. ஜவ்வரிசிலையும் அல்வா செய்யலாம், சேமியாவிலையும் அல்வா செய்யலாம். நான் ரவை வச்சு அல்வா செய்கிறேங்க. ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இந்த மூணு நாளாக வீடியோ போட முடியலங்க, உடம்பு சரியில்லை, அதனால் போட முடியல. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இந்த அல்வா சேர்த்துக்கு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடாயிடுதுங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா உருகிடுதுங்க. இந்த நெய்யில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்தாச்சுங்க. இதே நெய்யில் ரவையை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாங்க. ரவையை வந்து நல்ல மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் ரவை நல்லா வறுபட்டுடுதுங்க. ரவை எந்த அளவு போட்டோமோ அதே அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். ரவையும் சர்க்கரையும் செட் ஆயிடுச்சுங்க. இதே அளவில் மூணு கப்பு பால் சேர்த்துக்கலாம். பாலை வந்து ரவையில் ஊற்றிக்கலாம். இந்த பாலிலே ரவை நல்லா வேகணுங்க. கட்டிப்படாமல் கிண்டி விட்டுக்கினே இருக்கணும். இது கிண்டாத அப்படியே விட்டுட்டா அப்படியே புட்டு புட்டியாக கட்டிடுங்க. ஒரு ஐம்பது கிராம் பாதாம் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கேங்க. இந்த பாதாம் பவுட்ரை இந்த அல்வாவில் போட்டுக்கலாம். அனல் அதிகமாக இருந்ததுன்னா அடி பிடிச்சிடும். அடி பிடிக்காம இந்தமாரி கலரி விட்டுக்கினே இருக்கலாம். இந்த ரவையில் உள்ள பாலெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுதுங்க. இது மாதிரி வரணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த அல்வாக்கு கலர் வரத்துக்காக கொஞ்சம் கலர் சேர்த்துக்கிறேங்க. அல்வா நல்லா திரண்டு வந்துடுதுங்க. கடாயில் ஒட்டாமல் வருது. நெய் தடவின தட்டில் அல்வா போட்டுக்கிறேங்க. இந்த தட்டில் போட்டிருக்க அல்வாவை சமப்படுத்திக்கலாம். அல்வா ஆறின பிறகு துண்டு போட்டு எடுத்துடலாம்.
இதுமாரி துண்டு போட்டு எடுத்துடலாங்க. நல்ல டேஸ்டான ரவா அல்வா ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.
போகுது. அப்போ ஊர் பார்க்க மட்டும் எனக்கு அந்த.